ஐயா அவர்கள் இன்று உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட ஒரு முத்தாய்ப்பான தீர்ப்பு, அந்த தீர்ப்பினை பற்றி ஐயா அவர்களுடைய பார்வை கருத்து தெரிவிக்க அன்போடு அழைக்கிறோம். வாருங்கள் ஐயா. ஐயா வீடியோ ஆ ஓகே.
வணக்கம் ஐயா. ஐயா தாமோதரன் அவர்களே, இந்த அரங்கில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் என்னுடைய கனிவான வணக்கத்தினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் இந்திய சுதந்திரத்திலேயே ஒரு குறிப்பிடப்பட்ட, இன்னும் சொல்வதாக இருந்தால் உலகத்தில் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா என்பதனை நிரூபித்து காட்டக்கூடிய வகையில் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பினை வழங்கி இருக்கிறது. உண்மையிலேயே இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பாராளுமன்றத்தில் ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிறார்கள். தேர்தல் நிதி வழங்கக்கூடிய சம்பந்தமாக தேர்தல் பத்திரத்தை யார் வேண்டுமானாலும் யாரிடத்தில் வேண்டுமானாலும் இருந்து பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதை யாரிடத்திலேயோ கணக்கு சொல்ல வேண்டிய அவசரமோ தேவையோ கிடையாது என்று ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிறார்கள். அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்ததற்கு பின்னால் ஆண்டாண்டு காலமாக சுதந்திரத்திற்கு முன்னாலேயே தோன்றிய காங்கிரஸ் கட்சி கூட இதுவரையிலும் எட்டி பிடிக்க முடியாத அளவுக்கு உள்ள ஒரு பெரும் தொகையினை இந்த பிஜேபி கட்சி நன்கொடையாக, தேர்தல் நன்கொடையாக பெற்றிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையிலும் நாலாயிரத்தி இருநூறு கோடி அவர் நன்கொடையாக பெற்றிருக்கிறார். அதோடி முடிந்ததா? அடுத்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாயை நன்கொடையாக பெற்றிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றில் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபது கோடி ரூபாயை அவர்கள் நன்கொடையாக பெற்றிருக்கிறார்கள். எவ்வாறு இது தெரிந்தது? தகவல் அறியும் சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தின் படி அவரிடத்திலே கேள்வி கேட்கிறார்கள், தேர்தல் நிதியாக நீங்கள் யார் யாரிடத்திலிருந்து எவ்வளவு தொகையை நீங்க பெற்றீர்கள் என்ற ஒரு கேள்வியை கேட்கக்கூடிய நேரத்தில் அவர்களுடைய பதில் என்னவாக இருந்தது என்று சொன்னால், நாங்கள் தேர்தல் நிதியாக பெற்றதை யாரிடத்திலும் சொல்ல வேண்டும் என்ற அவசரம் எங்களுக்கு இல்லை, எனவே அதை நாங்கள் சொல்ல முடியாது என்று சொல்லுகிறார்கள். ஆனா சட்டம் என்ன சொல்லுகிறது என்று பார்த்தாலும், தேர்தல் ஆணையம் வந்து இவரிடத்திலே நீங்கள் வந்து எவ்வளவு நிதி பெற்றிருக்கிறீர்கள் என்று கேட்டால் பதில் சொல்ல வேண்டிய அவசரமில்லை என்று அந்த சட்டம் சொல்லுகிறது.
அரசு ரீதியாக யாராவது ஒரு கேள்வியை கேட்பாரேயானால் அதற்கும் நீங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்ற அவசரம் கிடையாது என்று சொல்லுகிறது. ஆனால் யார் கேட்டாலும், எந்த துறை சார்ந்த நிறுவனங்கள் கேட்டாலும் அது பதில் சொல்ல வேண்டிய தேவை இல்லை என்று அந்த சட்டம் சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த விவரம் எல்லாம் எவ்வாறு கிடைத்தது? அது மக்கள், நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் நாம் இதை சொல்லுகிறோம். ஆனா பல்வேறுபட்டவர்கள் நீதிமன்றம் சொல்லுகிறார்கள், நீதிமன்றத்தில் நியாயம் கேட்கிறார்கள். கார்பரேட் கம்பெனிக்காரர்களிடத்திலே பெரும் பெரும் தொகையை தேர்தல் நிதி என்ற ஒரு பேரிலேயே லஞ்சமாக பெற்று அவர்களுக்கு அவர் லஞ்சமாக பெற்ற தொகையை விடவும் பல மடங்கு அதிகமான தொகையை அவர்களுக்கு கடன் என்ற பெயரிலே, வரா கடன் என்ற பெயரிலேயே தள்ளுபடி செய்கிறார்கள். ஊழலிலும் ஊழல், இதுதான் மிக உச்சமான ஊழல். அப்படிப்பட்ட இந்த நிலைப்பாட்டில் அவர்கள் யாரிடத்திலிருந்து பெற்றோம், எவ்வளவு பெற்றோம் என்பதை கணக்கு கேட்டால் தர மாட்டேன் என்று சொல்லுகிறார்கள். இது முறையானது அல்ல. நீதிமன்றம் சொல்லுகிறது எவ்வளவு நிதி இருக்கிறது பெற்றோம் என்பதை சொல்வதிலே தடங்கள் இல்லை என்று சொன்னதின் காரணமாகத்தான் ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளவு நிதியினை பெற்றோம் என்று சொன்னார்கள். யாரிடத்திலிருந்து பெற்றோம் அதை அவர்கள் சொல்ல மாட்டார்கள், சொல்ல வேண்டிய தேவையில்லை. அந்த நிதியை நீங்கள் எந்தற்காக வேண்டி பயன்படுத்தினீர்கள் சொல்ல வேண்டிய தேவையில்லை. எனவே அதை அவர்கள் சொல்லவில்லை. ஆனால் அவர்கள் எவ்வளவு நிதியை பெற்றிருக்கிறார்கள், ஒவ்வொரு அரசியல் கட்சியும் பல்வேறுபட்ட தொழில் நிறுவனங்களிலிருந்து பெறப்பட்ட அந்த தேர்தல் நிதியினை கணக்கு பார்க்கக்கூடிய நேரத்தை சற்றொப்ப தொண்ணூறு விழுக்காடு இந்த பிஜேபி கட்சி தேர்தல் நிதியாக பெற்றிருக்கிறார். எப்படி தேர்தல் நிதியாக பெற்றார்? முதல் ஆண்டிலே இரண்டாயிரத்தி பதினெட்டாம் தேதியில சட்டம் திருத்தம் கொண்டு வந்ததுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரையிலும் நாலாயிரத்தி இருநூறு கோடி, கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு எந்த அரசியல் கட்சியும் இவ்வளவு தொகையை எந்த நிறுவனத்திலிருந்து பெறவில்லை. அடுத்த ஆண்டு பார்க்கக்கூடிய நேரத்தில் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி. இப்போது இருபத்தி இரண்டு இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றில் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய். ஆக ஏழு ஏழு லட்சத்திற்கு மேல் அவர்கள் வந்து நன்கொடையாக பெற்றிருக்கிறார்கள். எழுபது லட்சம், அஞ்சு அஞ்சு பத்து அவ்வளவு பணத்தை இவர்கள் நன்கொடையாக பெற்றிருக்கிறார்கள். நன்கொடையாக பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த நன்கொடை பெறுவ கொடுக்கிறார்கள், பெறுகிறார்கள். அதையே நீங்கள் ஒரு விடயமாக இங்கே பேச வேண்டும் என்று யாராவது நீங்கள் கேட்பீர்களே ஆனால் அது எதற்காக வேண்டி செய்கிறார்கள் என்று சொன்னால், எனக்கு நீ பணமாக நீ தந்தால் அது லஞ்சம் என்று சொல்லுவார்கள். எனவே நீ தேர்தல் நிதியாக நீ எனக்கு தந்தால் நான் உன்னுடைய வர கடனை எல்லாம், நீ பெற்ற கடனை எல்லாம் வரா கடனாக ஆகி நான் தள்ளுபடி செய்து விடுகிறேன். இன்னும் ஒன்று, உலகளாவிய இருக்கக்கூடிய அந்த நிதி நிறுவனமாக இருந்தாலும் சரி, தொழிற்சாலையாக இருந்தாலும் சரி, அந்த நிறுவனத்திற்குள்ளேயே நீ நுழைவதற்காக வேண்டி உள்ள எல்லா ஏற்பாடுகளையும் நான் செய்து தருகிறேன். எனவே எனக்கு தர வேண்டிய நிதியை, லஞ்சத்தை தேர்தல் நிதி என்ற முறையிலே நீ வழங்கிவிடு என்றுதான் அவர்கள் வாங்குகிறார்கள். அதனால்தான் ரிசர்வ் வங்கியிடத்தில் இருந்து அதிகப்படியான பணத்தை பெற்று அவர்களுக்கு வராக்கடன் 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 என்று சொல்லி அந்த வராக்கடனை சொல்லி அவர் பெற்ற கடனை எல்லாம் தள்ளுபடி பண்ணுகிறார். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு விவசாயி ஒரு டிராக்டரை கடன் வாங்கினால் அந்த டிராக்டர் முறையாக அவனால் கட்ட முடியாத சூழ்நிலையிலேயே அந்த டியூவை கட்ட முடியாத ஒரு காலகட்டம் வரக்கூடிய நேரத்தில் அதுக்கு வட்டி, வட்டிக்கு வட்டி, அந்த டிராக்டர் வாங்குவதற்கு எவ்வளவு முதலீடு செய்தோமோ அதை விடவும் பல மடங்கு அதிகமாக அந்த டிராக்டரின் பேரிலேயே கடன் வந்து விடுகிறது. அந்த கடனை நீ செலுத்தவில்லை என்று சொன்னால் உன்னுடைய விவசாய நிலத்தை கையகப்படுத்துவோம் என்று வங்கி சொல்லுகிறது. இந்தியாவில் நடக்கக்கூடிய கொடுமையினை பாருங்கள். ஒரு விவசாயி ஒரு உழவு இயந்திரத்தை கடனாக பெற்று அதை கட்ட முடியாத ஒரு காலகட்டம் வரக்கூடிய நேரத்தில் வாங்கிய விலையை விடவும் பல மடங்கு அதிகமான தொகையை கட்ட வேண்டும் என்ற நிர்பந்தப்படுத்தக்கூடிய நேரத்தில் நீ அந்த பணத்தை கட்டவில்லை என்றால் உன் நிலத்தை நாங்கள் அபகரிப்போம் என்று சொல்லக்கூடிய இந்த நாட்டில் பல லட்சம் கோடி ரூபாயை கடனாக வாங்கி கொண்டு அவர்களுக்கு வரா கடனாக நான் தள்ளுபடி செய்கிறேன் என்று சொன்னால் அதில் ஏதாவது ஒரு சூசகம் இருக்க வேண்டும் அல்லவா? அந்த சூசகம்தான் தேர்தல் நிதியாக, அந்த தேர்தல் பத்திரமாக அவர்கள் வாங்கி கொண்டு அவர்களுக்கு அந்த சலுகைகளை செய்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இந்த தேர்தல் பத்திரத்தினால் எவ்வளவு பெரிய ஊழல் செய்கிறார்கள் என்பதற்காக இதை சொல்லுகிறேன்.
இந்த தேர்தல் பத்திரத்தின் மூலமாக நீ எத்தனை ஆயிரம் கோடி நீ எனக்கு தருவாய், நீ அப்படி தந்தால் விதிமுறைகளை எல்லாம் மீறி அரசு நிறுவனங்களை எல்லாம் முடக்கி உனக்கு நான் சலுகை செய்கிறேன் என்று சொல்லி அவர்களுக்கு சலுகை செய்கிறார்கள். யாருக்கு? அதானி, அம்பானி போன்ற பெரும் பெரும் முதலாளிகளுக்கு. அது மட்டுமல்ல, இப்படிப்பட்ட இந்த தேர்தல் பத்திரம், ஒரு தேர்தல் பத்திரம் என்பது எப்ப நம்ம டாக்குமெண்ட் பண்ணக்கூடியது மாதிரி ஒரு பத்திரம் அல்ல. ஏதோ கசாம்புசாங் கசாம்பு கொஞ்சம் ஒரு எழுதி இருப்பாங்க. ஒரு ஏ ஃபோர் பேப்பர்னு வச்சுக்கோமே, அதுல கொஞ்சம் கனமான பேப்பராக இருக்கலாம். அதுல ஒரு ஒரு பேப்பர், ஒரு பாண்டு, தேர்தல் நிதியில ஒரு பாண்டு ஒரு கோடி ரூபாய், ஒரு பாண்டு ஒரு கோடி ரூபாய். அந்த ஒரு அப்படி பத்தாயிரம் பேப்பர்கள், பத்தாயிரம் பேப்பர்கள் அவர்கள் வந்து இதே போல் தயார் பண்ணி இருக்கிறார்கள் என்று சொன்னால் எத்தனை லட்சம் கோடியாக இருக்கும் பாருங்கள். அது எல்லாம் எங்கே போகிறது? இதே கார்பரேட் கம்பெனிகளிடத்திலேயே அந்த பாண்ட் பேப்பரை கொடுத்து விட்டு அவர்களிடத்திலிருந்து லஞ்சமாக பெறுவதாக பெறுவதற்கு பதிலாக திரும்ப பெறுகிறார்கள். அதை ஒரு தடவை ஒரு கம்பெனி இவர்களுக்கு தேர்தல் நிதியாக கொடுக்கக்கூடிய எவ்வளவு தொகையோ அதற்கு ஈடாக அவருக்கு ஒரு சலுகையை இவர்கள் செய்கிறார்கள். ஊழலா இல்லையா? இது எவ்வளவு பெரிய இமாலய ஊழல்! ஊழலே இல்லாதவர்கள் என்று பேசுகிறார்களே, இதை விட ஒரு பெரிய ஊழல் வேண்டுமா? இதை எதிர்த்து தான் நீதிமன்றம் சேர்ந்தார்கள். நீதிமன்றம் இதை அலசி ஆராய்ந்து இதில் என்ன சூசமம் இருக்கிறது, எதற்காக வேண்டி இப்படிப்பட்ட நன்கொடைகள் எல்லாம் தேர்தல் நன்கொடை என்று பெறுகிறார்கள், இது பெறுவதில் ஏதாவது உள்நோக்கங்கள் இருக்குமா என்பதை ஆய்வு செய்ததற்கு பின்னால் தான் நீதிமன்றத்திற்கே ஒரு உண்மை தெரிகிறது. இந்த லஞ்சம் பெறுவதற்கு இது ஒரு வழியாக இருக்கிறது. பேரா மாற்றமே ஒழிய இந்த கையூட்டாக பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு சலுகைகளை செய்திருக்கிறார்கள். இதே போன்ற ஒரு பெரும் நிறுவனம், அந்த பெரு நிறுவனம் தேர்தல் நிதியாக கொடுத்த இரண்டு நாட்களிலேயே பல லட்சம் கோடி ரூபாய்க்குரிய ஒரு டெண்டரை அவர்களுக்கு வழங்கி இருக்கிறார்கள். அது ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டு இருக்கிறது. இது லஞ்சம் இல்லையா?
சாதாரணமாக ஐம்பது ரூபாய் ஒருத்தன் லஞ்சம் பெற்றுவிட்டால் அவரை சிறைச்சாலையில ஐநூறு ரூபாய் லஞ்சம் பெற்று விட்டால் சிறைச்சாலையில் அடைக்கிறீர்கள். வெளிப்படையாக வெட்ட வெளிச்சமாக வங்கிகள் மூலமாக அவர்களுடைய கணக்குக்கு இந்த பணம் போய் சேர்கிறது. அதையெல்லாம் அவர்கள் யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள். இந்த தேர்தல் பத்திரம் என்பது என்ன என்று சொன்னால், அந்த தேர்தல் பத்திரத்தை ரிசர்வ் வங்கி தயார் செய்து வங்கிகளிலே வைத்திருப்பார்கள். அதை எந்த நிறுவனமோ அந்த நிறுவனம் பணத்தை அந்த வங்கியில் கட்டி அந்த பத்திரத்தை வாங்கி இதை நான் இன்னாருக்கு நான் வழங்குகிறேன் என்று சொல்லி அதற்குரிய இடத்திலேயே கொடுத்து விட்டால் அந்த ஒரு கோடி ரூபாய் இந்த ஒரு paper A four size paper மூலமாக அந்த அரசியல் கட்சிக்கு போய் சேர்ந்து விடுகிறது. இதுதான் அந்த தேர்தல் பத்திரம் என்பது. அதுதான். இதுபோல பத்தாயிரம் பத்திரங்கள் அடித்திருக்கிறார்கள். லட்சம் கோடிக்கு அவர்கள் பத்திரம் அடித்து வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நிறுவனமும் அஞ்சு கோடி, ஆறு கோடி, ஐம்பது கோடி, நூறு கோடி என்று பணத்தை கொடுத்து அந்த பத்திரத்தை வாங்கி அதிலேயே அரசியல் கட்சியினுடைய பேரை எழுதி கொடுத்து விட்டால் நேரடியாக அவருடைய வங்கி கணக்கிலே போய் சேர்ந்து விடுகிறது. இது ஊழல் இல்லையா? இதைத்தான் உச்ச நீதிமன்றம் அரசு ஆராய்ந்து ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. அந்த தீர்ப்பு என்ன தீர்ப்பு? இப்படி தேர்தல் ரீதியாக வாங்குவது செல்லாது, இது மிகப்பெரிய ஊழலை உருவாக்கும். அது மட்டுமல்லாது சலுகைகளை பெறுவதற்காக வேண்டி இப்படிப்பட்ட நடைமுறையை கடைபிடிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் இப்படிப்பட்ட இந்த நடைமுறை இருப்பதின் காரணமாக எந்த விதமான அரசியல் ரீதியான ஆதாயத்திற்கோ இல்லை அதுவுடைய தொடர்புடைய ஏதாவது நாட்டுக்கு நலன் வருகிறதா என்று சொன்னால் வருவதற்குள்ள வாய்ப்புகளே அதிலே இல்லை. எனவே இந்த பணத்தை யாரிடத்திலிருந்து நீங்கள் எவ்வளவு தேர்தல் நிதியாக பெற்றீர்களோ அவ்வளவு பணத்தையும் மார்ச் முப்பத்தி ஒன்றுக்கு முன்னால் நீங்க திரும்ப கொடுத்து விட வேண்டும். ஒரு அருமையான ஒரு தீர்ப்பு. அந்த பணத்தை பூராவுமே நீங்கள் திரும்ப கொடுத்து விட வேண்டும். இனிமேல் பத்தாயிரம் பாண்டுகள் அடித்து வைத்திருக்கிறீர்கள் அல்லவா, அதையெல்லாம் நீங்கள் யாருக்கும் விநியோகம் செய்யக்கூடாது.
இதுதான் தீர்ப்பினுடைய சாராம்சம். வாங்கியவனிடத்தில் பணத்தை நீ திரும்ப கொடு, அவனுடைய வங்கியிலே போய் சேரட்டும். இதில் என்ன லாபம் வருகிறது என்று சொன்னால், இதுல இன்னும் இன்கம் டாக்ஸ் அதுக்கு கிடையாது. இந்த இன்கம் டாக்ஸ் கொடுமையை பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்தியாவுல சராசரியாக மாத ஊதியம் பெறக்கூடியவருக்கெல்லாம் மாதா மாதம் இன்கம் டாக்ஸ் என்று சொல்லி ஒரு தொகையை பிடித்து கொண்டே வருவார்கள். அதை வருட முடிவில் அதனுடைய கணக்கை தணிக்கை கொடுக்க கொடுக்க நேரத்தில் இவ்வளவு பணம் எனக்கு பிடித்தம் செய்யப்பட்டிருக்கிறது, என்னுடைய வரி கணக்கில் இதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சாதாரணமாக வேலை பார்க்கக்கூடிய அனைத்து அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அந்த பணியாளர்களும் இப்போது செய்து கொண்டு இருக்கிறார்கள். அது பதினைந்து விழுக்காடிலிருந்து முப்பது விழுக்காடு வரைக்கும் வருகிறது. ஆனால் அம்பானி, அதானி போன்றவர்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு அவர்களுடைய இன்கம் டாக்ஸ் கொடுக்கிறார்கள் தெரியுமா? ரெண்டு மூன்று விழுக்காடுகள் அவர்களுக்கு அந்த அளவுக்கு அதிலேயும் வரி சலுகையை கொடுக்கிறார்கள். லட்சம் லட்சம் கோடியை அதிலையும் அவர்கள் சுரண்டுவதற்காக வேண்டி வாய்ப்பினை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். மொத்தத்தில் கார்பரேட் கம்பெனிகளுக்காக வேண்டியே இந்த அரசு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதனை இது போன்ற நடைமுறை நமக்கு தெளிவாக காட்டுகிறது. எரி எரிவாயுடைய விலையை ஏற்றி, அதே நேரத்திலே எரிபொருளுடைய விலையெல்லாம் ஏற்றியது மூலமாக ரிலையன்ஸ் கம்பெனிகள் தான் ஓஹோ என்று வளர்ந்து கொண்டு இருக்கிறது. ஓஎன்சி நிறுவனத்தில் எவ்வளவு தூரம் இறக்குமதி செய்கிறார்களோ அதை விட மிக அதிகமான பொருளை அவர்கள் இறக்குமதி செய்கிறார்கள், லாபம் சம்பாதிக்கிறார்கள். ஓஎன்சி இந்தியாவுக்குள்ளே விற்கிறது, அவர்கள் வெளிநாட்டிலே கொண்டு விற்கிறார்கள். நம்ம அந்நிய செலாவணியின் மூலமாக அந்த எரிபொருளை வாங்கி சுத்தப்படுத்தி இந்தியாவில் விற்கக்கூடிய விலையை விட மிக குறைந்த விலைக்கு பாகிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு விற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் வரி சலுகை கொடுக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் கடனை எல்லாம் ரைட் அப் பண்றார்கள். ஏன் செய்கிறார்கள்? இந்த பத்திரம், இந்த பத்திரத்துல ஒரு கோடி ரூபாய் வைத்து ஒரு ஐம்பது பத்திரம், நூறு பத்திரம், ரெண்டாயிரம் பத்திரம், ஆயிரம் பத்திரம் இவர்களுக்கு வந்து சேர்ந்து விடும். அது லஞ்சம் இல்லையா? லஞ்சம் என்ற சொல்லுதான் இல்லை. இது ஊழல் இல்லையா? ஊழல் என்ற சொல்லுதான் இல்லை. ஆனால் மிகப்பெரிய ஊழல் என்பது இந்த பத்திரத்தின் மூலமாக வரக்கூடியதுதான். அதிலையும் பிரைம் மினிஸ்டர் நிதி இருக்கிறதே, அந்த நிதி என்ன அளவுக்கு ஏறிக்கொண்டு இருக்கிறது என்பது நாட்டில் யாருக்கும் தெரியாது. என்ன செலவு செய்திருக்கிறார்கள் என்று யாருக்கும் தெரியாது. அதை பற்றி யாரும் கேட்கவும் கூடாது. எவ்வளவு நிதி வந்திருக்கிறது என்பது யாரும் தெரிந்து கொள்ளக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு மர்மமும் இருக்கிறது. அந்த மர்மமும் வெளி வெகு சீக்கிரத்தில் வெளிவர இருக்கிறது. அப்போதுதான் உலகத்திலேயே மிக லஞ்ச லாவண்யம் மிகுந்த ஒரு கட்சி இந்த பிஜேபி தான் என்பதை இந்த நாடு உணரும், உணர வேண்டும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.